நாட்டை ஒரு மன்னர் ஆள்றாரு.
ஆ.
ஒரு நாட்டை அந்த காலத்துல மன்னர்கள் ஆண்ட காலம் தானே, மன்னராட்சி.
ஆமாம். ஆ.
மன்னர்களுக்கு பொதுவா அதிகம் அறிவு இருக்காதான்.
ஆ.
இலக்கியங்கள் சொல்லுது ஐயா, நானா சொல்றேன்?
அதானே.
நான் சொன்னா நாடு தாங்குமா? இலக்கியங்கள் சொல்லுது மன்னர்களுக்கு அறிவு கொஞ்சம் குறைவு. அதனால யார் சொல்லணும் அறிவு?
ஆ.
மன்னருக்கு கீழே மந்திரி ஒருத்தர் இருப்பார்.
சரி.
மந்திரி தான் ஆலோசனை சொல்லணும். மன்னா இந்த வேலையை செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படின்னு. வரும் மந்திரிக்கு அழகு என்ன? வரும் பொருள் உரைத்தல். மந்திரிக்கு அழகு வரும் பொருள் உரைத்தல், வரும் பொருள் எடுத்தல் அல்ல. அந்த காலத்துல உரைச்சிருக்காங்க, இப்போலாம் பூரா எடுத்துக்கிறாங்க, மக்களுக்கு ஒன்றும் கிடைக்கலையா. பரவலான பேச்சு. இப்ப மந்திரி ஒருத்தர் மன்னர் ஒருத்தர் ஒரு நாட்டை ஆள்றாரு. திடீர்னு மன்னருக்கு மந்திரிக்கு ஒரு யோசனை வருது, இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும், அது நல்லதா செய்யணும், எப்படியாவது நம்மளை நினைவுலயே வச்சுக்கிறது மாதிரி ஏதாவது செய்யணும்னு முடிவு பண்ணி ஆலோசனை கூட்டத்தை போட்டு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க.
சரி. ஆ.
என்ன முடிவுன்னா, இரவை பகலாக்கணும், பகலை இரவாக்கணும்.
இங்கே வரா. ஆ.
எப்படி ஆக்குறது?
பண்ண முடியாது.
மகாவிஷ்ணு செஞ்சாரு, சூரியனை மறைச்சாரு, மகாபாரத கதை நடந்துச்சு, கர்ணனுடைய கதைகளும் இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று கற்பிக்குது நமக்கு. ஆனா இந்த கதையில பகலை இரவாக்கணும், இரவை பகலாக்கணும். எப்படி? மன்னர் உத்தரவு போடுறாரு, இனிமே இரவு நேரங்களிலே யாரும் தூங்கக்கூடாது, பகல் நேரங்களிலே தூங்கணும்.
இங்கே வரேன்.
பகல்ல செய்கிற வேலையை பூரா இரவுல செய்யணும். மாறி யாராவது பகல் வேலையில நடமாடினீங்கன்னா சிரச்சேதம், தலையை வெட்டுறது உத்தரவு.
ஆ.
அதை விட பகல் நேரத்தில் எங்கேயாவது சிறுநீர் கழிச்சீங்கன்னா தலையை வெட்டணும். ஒருவேளை மலம் கழிச்சீங்கன்னா 10 ரூபா அவதாரம். யாராவது பொண்ணு பிள்ளைய கெடுத்துட்டீங்கன்னா 50 ரூபா அவதாரம். எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. அப்பவே மந்திரி மன்னருமா சேர்ந்து இது நடைமுறைக்கு வந்துருச்சு. நடைமுறைக்கு வந்தா பகல் பூரா ஊருக்கு வீட்டுக்குள்ள எல்லாரும் கதவை சாத்திக்கிட்டு உள்ளே படுத்து கிடக்குறா. சில பேருக்கு தூக்கமே வரல, என்னடா இவன் படுத்துற பாடு, இப்படி பண்ணிவிட்டானே, பகலை இரவாக்கி இரவை பகலாக்குறோம்னு சொல்லி அப்படின்னு எல்லாம் புலம்பிக்கிட்டு வீட்டுக்குள்ள படுத்து கிடக்கு, வெளியில வரல.
ஆமாம். சரி.
காவலாளிகள் வீதி ஊரா நடமாடிக்கிட்டே இருக்காங்க. நம்ம அரசப்பம்பட்டியிலேருந்து 2 புத்திசாலிகள் அந்த காலத்துல அந்த மன்னர் ஆண்ட ஊருக்கு போயிருக்கிறாங்க. நல்லா கவனமா கேட்கணும்.
ஆமாம்.
அந்த நம்ம அரசப்பம்பட்டியிலேருந்து 2 புத்திசாலிகள் அறிவாளிகள் 2 பேரும் போறாங்க. அந்த ஊருக்குள்ள போய் பார்த்தா ஒருத்த கூட நடமாடல, பகல் வேலை, எல்லா வீடும் உள்பக்கமா தாளிட்டு இருக்கு, யாருமே நடமாடலை. என்னடா இது ஒரே ஒரு வெறிச்சோடி கிடக்கு, ஊருக்குள்ள ஒருத்தரையும் காணும் அப்படின்னு பேசிக்கிட்டு நடந்து போயில ஒருத்தருக்கு இந்த உபாதைன்னு ஒன்று வரும்ல, நவ உபாதை, அதுல சிறுநீர் கழிக்கணுங்கிற எண்ணம் வந்துருச்சு.
ஆமாம்.
பக்கத்துல ஒரு மறைவான இடத்துக்கு போய் சிறுநீர் கழிக்க போறாரு. காவலாளியை ஒடியாந்து பிடிச்சிக்கிட்டாங்க, யாராமே இரவு நேரத்துல சிறுநீர் கழிக்கிறேன்னு கேட்க. அவங்களுக்கு ஒரே குழப்பம், என்னையா பட்ட பகல்ல இரவுன்னு சொல்றேன், இரவு நேரத்தில் சிறுநீர் கழிக்கிறேன்னா இது பகல் தானே? இல்லை இல்லை, எங்கள் ஊரில் இதுதான் இரவு, எல்லாரும் தூங்குறா பத்தியா, ஊருக்குள்ள ஒருத்தர் இல்லை, நீ செஞ்சது தப்பு, உனக்கு தலையை வெட்டணும் வா அப்படின்னு 2 பேரையும் கூட்டிகிட்டு போய் சிறையில் அடைச்சு விட்டாங்க. பொழுது விடிஞ்சது, மன்னர் வந்தார்.
ஐயா.
மன்னர் வந்தோடனே கூப்பிட்டு என்னையா விசாரணை எதுவும் எதுக்கா சிக்கல் இருக்கா அப்படின்னு மன்னர் விசாரணை பண்றாரு. உடனே காவலாளி, ஐயா நேற்று இரவு 2 பேர் வந்தாங்க, அதில் ஒருத்தன் சிறுநீர் கழிச்சா அவனை பிடிச்சாந்து அடைச்சி வச்சிருக்கேன், தண்டனையை கொடுங்க அப்படின்னு 2 பேரையும் கூட்டியாச்சு.
ம்.
அவங்க 2 பேரும் எங்கேருந்து போயிருக்காங்க?
ஆ.
அரசப்பம்பட்டியிலேருந்து போயிருக்காங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசப்பம்பட்டியிலேருந்து போன 2 புத்திசாலிகளையும் கூட்டியாந்து நிறுத்தியாச்சு. மன்னர் சொல்றாரு, நீங்கள் இரவு நேரத்தில் சிறுநீர் கழித்ததுனால உங்களுக்கு தூக்கு தண்டனைன்ட்டேன்.
ஆனா நம்மளால அறிவாளி இல்ல, சாதாரணமா நினைக்கல.
ஆமா, சரி,
மன்னா தூக்கு போடுறது போடுறீங்க, முதல்ல என்னைய தூக்குல போடுங்கன்னாரு ஒருத்தர். பின்னால நின்னு இன்னொருத்தர், அப்படிலாம் அவரை போடாதீங்க, என்னைய தூக்குல போடுங்க முதல்லன்னாரு. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி என்னைய தூக்குல போடுங்க, என்னைய தூக்குல போடுங்கன்னு சொல்ல மன்னருக்கு ஒரே குழப்பம். ஏண்டா சாக போறது போறீங்க, இதுல என்ன உங்களை போடு உன்னைய போடு, யார் செத்தான முதல்ல, ரெண்டு பேரும் சாகத்தானே போறீங்க அப்படின்னார் மன்னர். அப்படி இல்லை மன்னா, முதல்ல தூக்குல போடுறவங்களுக்கு செத்த உடனே இந்திரோக பதவி கிடைக்குமா, இந்திர பதவி, அதனால என்னைய தூக்குல போடுங்க, நான் அந்த பதவிக்கு போயிடுறேன்னாரு ஒருத்தர். இன்னொருத்தர் சொன்னார், இல்லை இல்லை என்னத்தான் போடணும், நான் தான் அந்த பதவி அடையணும்னா இன்னொருத்தர். இப்போ மன்னருக்கு ஒரு யோசனை வந்துச்சு, சாதாரண மனிதர்கள் நீங்கெல்லாம் எங்கேயோ இருந்து வந்தவங்க, உங்களுக்கெல்லாம் இந்திர பதவியை கொடுக்க முடியுமா? நான் மன்னர், என் மந்திரி, நாங்கள் ரெண்டு பேரும் தூக்கில் போட்டு நாங்கள் போகிறோம் இந்திர பதவிக்கு. நாங்கள் நம்ம அறிவாளியை ரெண்டு பேரையும் தூக்கில் போட்டுட்டு நாட்டை கைப்பற்றிட்டாங்க. இப்போ புத்தி முக்கியமா, புத்திசாலித்தனம் சமயோசிதம் முக்கியமா, எப்படி இருக்கிறாங்க பாருங்க. இதுதான் இந்த நாட்டுடைய நிலைமையா இருக்கு. நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நம்ம கண்ணதுக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, ஆரமண கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும். அதனால வள்ளலார் சொன்னது மாதிரி கருணை இல்ல ஆட்சி கடிகு ஒழிக அருள்நயந்த சன்மார்க்கர் ஆள்க என்றார். பட்டினத்தார் அந்த காலத்துல 9 கோடி சொத்தான், பாரனைத்தும் பொய்யனவை என்று பட்டினத்து பிள்ளையை போல் யாரும் துறக்க அரிது அரிதன்னார் தாயுமான சுவாமி. வாசற்படி கடந்து வாராத பிச்சைக்கு ஆசைப்பட மாட்டேன்னார். உருக்கமுடம் அன்னம் இருக்குமிடம் தேடி வந்தால் உண்பேன், இல்லை என்றால் இல்லை. யாராவது கொண்டு வந்து கொடுத்து சாப்பிடுங்க சாமின்னு கொடுத்தா தான் சாப்பிடுவாரா, இல்லைன்னா இல்லையா. அப்படியே ஒத்த கோவணத்தோட அப்படியே நடந்தார். 9 கோடி சொத்து. மகன் ஒரு வார்த்தை கேட்டார், காதற்ற ஊசிக்கு வாராது காணும் கடை வழிக்கேன்னார். ஒரு காது இல்லாத குண்டு ஊசி கூட உனக்கு உபயோகப்படாது, நீ செத்து போனா கூட வராது, எதுக்கியா சொத்து சொத்துன்னு ச்சே இப்படி பாடு வர்றேன்னு கேட்காம கேட்டுவிட்டாரு. அந்த வினாடியே அந்த 9 கோடி சொத்தையும் போட்டுட்டு வீதிக்கு வந்துட்டார். மாத்தி கட்ட கோவணம் இல்லையா அவ்வளவு பெரிய கோடீஸ்வரனுக்கு. சேந்தனார் குமாஸ்தா கேட்கிறார், ஐயா இந்த சொத்தெல்லாம் என்ன பண்ணும், தூக்கி தெருவில் போடுனாரா, மனசு வருமா?
ஆமா,
ஒருத்தர் நம்ம ஊர்ல தேவலோகத்தில் ஒருத்தர் என்ன பண்றாரு, சாமியாரா போறேன்னு வேகமா போயிருக்கிறாரு.
ஆ,
3 மைல் போனதுக்கு அப்புறம் திரும்பி வந்திருக்கிறாரு. வந்த உடனே கேட்டாராம், என்ன பங்கச்சம் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த அம்மா, என்னங்க சாமியாரா போறேன் நீ இப்போ வந்துட்டியல?
அதான்.
ஆமா ஆமா நான் போனேன், போகும்போது தான் ஞாபகம் வந்துச்சு, நம்ம வீட்டு நடுமாடத்தில் ஒரு சுண்ணாம்பு டப்பாவை மறந்து வச்சுட்டேன், அதை எடுத்து வைக்க சொல்லலாம்னு வந்தேன்னாராம். அந்த அம்மா கேட்டா, இவ்வளவு தூரம் நடந்து வந்தீங்களே, வரும்போது பாதரட்சை தேஞ்சிருக்குமே, என்ன பண்றேன்? நான் என்ன அந்த அளவுக்கு நான் முட்டாளா எடுத்து கக்கத்தில் வச்சுக்கிட்டு நடந்தே வந்தேன் நானா. அந்த ஆள் எப்படி இருந்திருக்கு பாருங்க. ஆனா 9 கோடி சொத்தையும் தூக்கி தெருவில் போட்ட மகான் பட்டினத்து செட்டியார். ஆனா என்ன பண்றா, அவங்க அக்கா ஒருத்தி இருந்திருக்கிறா. தம்பி சாமியாரா போனது போனேன், இந்த சொத்துல கொஞ்சம் கொடுத்துட்டு போயிருக்கலாம், கொடுக்கல. சரி சாமியாரா போனேன் வேற ஊர் பக்கம் போகாம உள்ளூருக்குள்ள பிச்சை எடுத்து சாப்பிட்றேன், நம்ம கொஞ்சம் அசிங்கமா இருக்கு, இனிமே விட்டு வைக்கக்கூடாது, அதனால சாமி அந்த பட்டினத்தாரை கொன்னு விடலாம், அக்கா தம்பியை கொல்லலாம்னு முடிவு பண்றான். அப்பம் சுட்டு அப்பத்துக்குள்ள விஷத்தை வச்சு பிள்ளைகள்கிட்ட கொடுத்து விடுறா. பிள்ளைகள்கிட்ட வாங்கி கொண்டு கொடுத்தோன்னே சாமி பார்க்குறாரு, உள்ள விஷம் இருக்குன்னு உணர்றாரு. உடனே ஒரு வார்த்தை சொன்னார், தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்ப வீட்டை சுடும் அப்படின்னு கூரை மேல தூக்கி போட்டாராம். வீடு பற்றி எரிந்ததாக வரலாறு சொல்லுகிறது. ஐயா, என்ன விதைக்கிறோமோ அதை அறுவடை பண்ணணும். தெனை விதைச்சா தெனை அறுக்கணும், வெனை விதைச்சா வினை அறுக்கணும். இந்த உலகத்துல பணம் இருக்கு, பதவி இருக்கு, எல்லாம் இருக்குங்கிறதுக்காக எந்த தவறையும் செய்து கொண்டே இருக்கலாம். ஆனா தவறுக்கான தண்டனையை உங்களால் தப்பவே முடியாது. தள்ளி போடலாம், அவ்வளவுதான். இன்னைக்கு இருக்கிற